அழைக்கும் தமிமுத்தாரி ரதியல்லாக அணுகு தமிரல்லாக அனுகோ அவர்கள் முப்பது பேருடன் ஒரு கடலில் கப்பல் மூலமாக பயணம் மேற்கொண்டார்கள் அப்போது கடல் அலை ஒரு மாத காலம் அவர்களை அலை கழித்து விட்டது பிறகு கடலில் சூரியன் அஸ்தமிக்கும் மேற்கு திசையில் ஒரு தீவில் இறங்கினார்கள் அங்கே ஒரு மரக்கலம் ஒன்றில் அமர்ந்து அங்கிருந்து தீவுக்குள்ளே சென்றார்கள் உடல் முழுவதும் அடர்ந்த முடிகள் நிறைந்த ஒரு பிராணியை அவர்கள் சந்தித்தார்கள் அதனுடைய முன்பகுதி எது பின்பகுதி எது என்று கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உடல் முழுவதும் முடிகள் நிறைந்து காணப்பட்டது அப்போது அந்த பிராணிகிடத்தில் நீ யார் என்று கேட்டபோது அந்த பிராணி தன்னை குறித்து சொல்லிவிட்டு ஓ கூட்டத்தாரே இந்த மண்டபத்திற்கு உள்ளே இருக்கும் மனிதரை நோக்கி செல்லுங்கள் அவர் உங்களை பற்றிய செய்திகளை அறிய ஆவலாக உள்ளார் என்று அந்த பிராணி சொன்னது உடனே தமிமுத்தாரி ரதியல்லாகு அனுகு அவர்களும் அவர்களோடு அந்த கப்பல் பயணத்தில் இருந்தவர்களும் அந்த மனிதரை நோக்கி நடந்து சென்று பார்த்தார்கள் அந்த மண்டபத்தை அடைந்தபோது அங்கு மாபெரும் உருவமுடைய ஒரு மனிதர் இருப்பதை கண்டார்கள் அவனை போன்ற ஒரு படைப்பை அதுவரைக்கும் அவர்கள் கண்டதில்லை அவன் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தான் அவனுடைய கைகள் அவனது தோளோடு சேர்த்து இருக கட்டப்பட்டிருந்தன அவனுடைய முழங்கால்கள் கணுக்கங்காலோடு சேர்த்து சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருந்தன அவனிடம் நாங்கள் வந்த அந்த விஷயத்தை குறித்து சொன்னபோது நீ யார் என்று கேட்டபோது நான் தான் மசீகத் தஜ்ஜால் ஆவேன் என்று அவன் சொன்னான் நான் இங்கிருந்து புறப்பட அனுமதிக்கும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது என்றும் மசீகத் தஜால் சொன்னான் நான் புறப்பட்டு வந்து நாற்பது நாட்களில் பூமியில் எந்த ஒரு ஊரையும் விட்டு வைக்காமல் பூமியெங்கும் பயணம் செய்வேன் மக்காவையும் தைபாவையும் தவிர இந்த இரண்டு ஊருக்குள்ளேயும் நுழைவது எனக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது அந்த இரண்டு நகரங்களில் ஏதேனும் ஒன்றில் நுழைய நான் நாடும் போதெல்லாம் என்னை நோக்கி வானவர் ஒருவர் வருவார் அவரது கையில் உருவிய வாழ் இருக்கும் அதை வைத்து அதற்குள் நுழைய விடாமல் என்னை தடுத்து விடுவார் நான் ஒவ்வொரு நுழைவு வாயிலேயும் வானவர் ஒருவர் இருந்து அதை காவல் காத்து கொண்டிருப்பார் என்பதை அந்த கட்டத்திலே அறிந்து கொள்வேன் என்று தஜ்ஜால் கூறினான் தமிமுத்தாரி ரதியல்லாஹு அனுகு அவர்கள் சொன்ன இந்த செய்தி நபிசல்லாஹு அலைவசல்லமுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டபோது போது தஜ்ஜாலை பற்றியும் மதீனா மற்றும் மக்கா பற்றியும் நான் ஏற்கனவே உங்களிடம் கூறியிருந்ததற்கு ஒப்பாகவே தமீமுத்தாரி அவர்கள் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அமைந்திருக்கிறது என்று நபிசல்லாஹு வசலம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸ்வஹ முஸ்லீமில் ஐந்து ஆறு மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது செய்தீமுத்தாரி ரதியல்லாஹு அவர்கள் பாரசேலத்தில் பிறந்தவர்கள் ஹிஜிரி நாற்பதில் ஷாம் பகுதியிலே மரணமடைந்தவர்கள் அவர்கள் பனுத்தார் என்ற கிளையை சார்ந்தவர்கள் ஹெஜிரி ஒன்பதாம் ஆண்டில் சுமார் பத்து நபர்களோடும் மதீனாவுக்கு வந்து அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ்ஹை வஸ்லம் அவர்களை சந்தித்து புனிதமான இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் பின்னர் இஸ்லாமிய பிரச்சார பணிகளில் பெரிதும் ஈடுபட்டார்கள் மசிதன் நபமியில் முதல் முதலில் எண்ணெய் விளக்குகளை பயன்படுத்திய அந்த பாக்கியத்துக்குரியவர்கள் இதை கண்ட அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அரையூஸ்லம் அவர்கள் நீங்கள் இஸ்லாத்திற்கு ஒளியை கொண்டு வந்தீர்கள் என்று புகழ்ந்து சொன்ன செய்திகளும் நபிமொழி தொகுப்புகளிலே இடம்பெற்றிருக்கிறது எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா செய்தனா தமிமுத்தாரி ரதி அல்லாஹூ அணுகு அவர்களுடைய வாழ்வியலில் இருக்கக்கூடிய உண்மை நிலைப்பாட்டை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை அல்லாஹு நமக்கும் நம் சந்ததிகளுக்கும்